60 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்றுருக்கு மதுரையில்.
மதுரையில் மக்கள் பிரச்சனையே பேசல.
பேசல, அதுதான் 60 கோடி ரூபாய்க்கு சாராயம் குடிச்சிருக்கான். மீண்டும் எப்படி திருடுவது, எப்படி ஆட்சிக்கு வருவது அங்கே பேசப்படுது.
அங்கே வீணடிக்கப்பட்ட சாப்பாடு தான் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. சரியான திட்டமிடாதது தான் இதுக்கான காரணமா?
திட்டமே இல்லை. திட்டம் இருந்தால் தானே இடுவீங்க. இதில் பாதியை குப்பை, ஏன்னா சாப்பிடவே முடியலைங்கிறான். உப்பு இல்லை, உரப்பு இல்லை, நீங்கள் அரிசி சோறு வேகலை. இதை பற்றி வர்றவன் திருப்தியை சாப்பிடணுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லைங்க. காமராஜுக்கும் இல்லை, எடப்பாடிக்கும் இல்லை. கடமைக்கு செஞ்சு போட்டிருக்கான். இந்த 1000 கிலோமீட்டர் பயணம் பண்ணுகிற இந்த 2 லட்சம் தொண்டனுக்கு சோத்தை சரியாக ஆக்கி போட கூட உன்னால் கவனம் செலுத்த முடியலன்னா நீ என்ன செஞ்சிருவ?
எடப்பாடி வந்து அதிரடியாக பேசினார், இதை குறித்து பேசினார், இதெல்லாம் வராமல் ரோபோ சங்கர் வந்து பாட்டு பாடினார், மதுரை முத்துக்கு காமெடிக்கு எடப்பாடி விழுந்து விழுந்து சிரித்தார். இப்படியா ஒரு காமெடியான மாநாடாக மாறிச்சா சார் இது?
மாநாடு மதுரையில் நடத்துவதற்கு காரணமே நீங்கள் முக்குலத்தோர் எனக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் மதுரையை தேர்ந்தெடுத்தது. டிடிவி என்ன பண்ணுறாரு, முக்குலத்தோர் சங்கத்தை இவர் பேஸ் வந்து மதுரை கிடையாது, இவர் பேசுறது தஞ்சாவூர். அவர் அவன் அந்த சமூகம் அவர் ஏற்றுக்கல. இதை விட பெரிய ஹைலைட் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக மாநாட்டுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் 50 கோடி ரூபாய் கொடுத்துருக்கார்.
மூர்த்தியா சார்?
மூர்த்தி.
அவர் ஏன் சார் தராரு?
அருமையான கேள்வி. ஏன்னா
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீண்ட எதிர்பார்ப்புகளுக்கிடையில் அதிமுகவினுடைய மாநாடு வந்து நடந்து முடிந்திருக்குது சார். இதை எப்படி பார்க்குறீங்க? புரட்சி தலைவர் புரட்சி தலைவி என்கிற வரிசையில் புதிதாக புரட்சி தமிழனும் இணைந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
500 ஏக்கர் நிலம், மாநாட்டு பந்தல், 1 லட்சம் இருக்கைகள், 70 மாவட்ட செயலாளர்கள், 350 கோடி ரூபாய் செலவு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகரம், இவர்களுடைய ஒரு மாத காலம் ஓயாத உழைப்பு. இதுதான் மதுரை மாநாடு. இதே மதுரையில் ஜெயலலிதா மாநாடு நடத்தியிருக்கு, வீரத்தமிழர் வெற்றி மாநாடு. இதே பேரில் தான், கொஞ்சம் உள்டா. 1992 ஜெயலலிதாவுடைய அறிக்கையை 1 லட்சம் பேர் மாநாட்டில் கூடினார்கள் என்பதுதான் அந்த அறிக்கையை. அதே அதிமுக கட்சி தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி எப்படி 5 லட்சம் பேர் கூடியிருப்பான்? வாய்ப்பே இல்லை. அப்போது ஜெயலலிதா மீது ராஜீவ்காந்தியுடைய மரணம் தான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்கியதுன்னு காங்கிரஸ்காரன் சொல்கிறான்.
என்ன காரணம் சார்?
அதிமுகவும் காங்கிரஸும் கூட்டு, ஸ்ரீபெரும்புதூர் ராஜீவ் மரணம். அப்போ மக்கள் அனுதாபம் போகிற அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. இதுதான் நீங்கள் அன்றைய காலகட்டத்தில் உண்மை. திமுக ஒரு சீட்டு கிடைக்கல.
திமுக அட்ரஸ் எல்லாம் போச்சு. ராஜீவ்காந்தி கொண்டதே திமுகன்ட்டான். காங்கிரஸ்காரன் பூரா சொல்கிறான், எங்கள் ராஜீவ்காந்தி ரத்தம் தான் ஜெயலலிதா முதலமைச்சர் ஆக்குச்சுங்கிறான். அப்போ ஜெயலலிதா அதெல்லாம் இல்லை, நான் தலைவி ஆகிட்டேன், இப்போ எடப்பாடிக்கு இன்றைக்கி இருக்கிற அதே நெருக்கடி தான். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், திமுக இவ்வளோ நெருக்கடி. அப்போ ஜெயலலிதாவுக்கும் அன்றைக்கி அதே நெருக்கடி தான். எம்ஜிஆர்லேருந்து கட்சி அங்கிட்ட வந்துருச்சு, நான் தான் இந்த கட்சியினுடைய அதிகார தலைவி, நிரந்தர பொதுச் செயலாளர், முதலமைச்சர் எல்லாம் நிரூபிக்க வேண்டிய தேவை யாருக்கு வந்தது? ஜெயலலிதாவுக்கு வந்தது. யாரோ போட்ட ஓட்டில் நான் முதலமைச்சர் ஆகலை, காங்கிரஸ்காரன் போட்ட ஓட்டில் நான் முதலமைச்சர் ஆகலை. இது வந்து எம்ஜிஆருடைய ரத்தம் இல்லை, ராஜீவ்காந்தி ரத்தம். இப்போ அதே அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா 1 லட்சம் பேர் கூடியதாக ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் அன்றைக்கி மாநாட்டுக்கு வந்தவன் 40,000 பேர். ஆளுங்கட்சி ஜெயலலிதா கோட்டு சூட்டு டை எல்லாம் கட்டிட்டு அதிகாரத்தில் இருந்த காலத்தில் 40,000 பேர் தான் அந்த மாநாட்டுக்கு வந்தான். இன்றைக்கி ஏறக்குறைய 2 லட்சம் பேர் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. எப்படி 2 லட்சம் பேர்னு கேட்டிங்கன்னா, சேர் 75,000 சேர் போட்டிருந்தாங்க. 75,000 சேரில் ஒரு 60,000 சேர் நிரம்பி இருந்தது. வெளியே வராண்டாவில் ஒரு 50,000 பேர் நின்று இருந்தான். அதே அளவுக்கு பாதி. அப்போது 7 5 12, 1.25 லட்சம் பேர். இந்த 1.25 லட்சம் பேர் வெளியே மதுரை பூரா இருந்தான். 1.25 லட்சம் பேர் மதுரை பூரா இருந்தான். இதுதான் கணக்கு. 15 லட்சம், 20 லட்சம், 50 இதெல்லாமே வந்து நீங்கள் தப்பு கணக்கு. 60 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்றுருக்கு. எவ்வளவு?
மதுரையில்.
மதுரையில். அப்போ எதுக்கு மதுரைக்கு வந்தான்? சாராயம் குடிக்கிறக்க வந்தான். எல்லாருக்குமே பஸ்ஸு ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, சரக்கு ஃப்ரீ, 1000 ரூபா பணம். நான் இப்போ இந்த மாநாடு நடக்கிற போது நான் கோயம்புத்தூர் தான் இருந்தேன். கோயம்புத்தூர் திருப்பூர் தான் இருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய பனியன் ஃபேக்ட்ரி முதலாளிகள், ஆலை முதலாளிகள், நூல் மில் முதலாளிகள் பூராமே தன்னுடைய லேபருக்கு லீவ் விட்டுட்டு அன்றைக்கி சம்பளம் கொடுத்தான். கம்பெனியில் எல்லாத்துக்கும் பஸ் இருக்கும். வீட்டில் கொண்டு விட்டுட்டு திருப்பி அந்த லேபரை கூட்டிகிட்டு வர்றது. ஒவ்வொரு பனியன் ஃபேக்ட்ரியிலையும் 10 பஸ் இருக்கும். ஒரு பஸ்ஸுக்கு 50 பேர் ஏறினா நீங்கள் 500 பேர் ஆச்சு. 60 பேர் ஏறினா 600 பேர் ஆச்சு. 20 பஸ் இருக்கிற கம்பெனிகளும் இருந்தது. அப்போது எல்லா பஸ்ஸும் கம்பெனி பூரா எங்கே விட்டான்? மதுரைக்கு விட்டான். அப்போ அதிமுக ஓட்டு போடுற ஆளானா இல்லை. இப்போ இந்த மாநாட்டில் அதிகமாக கூடுற கூட்டமே கொங்கு மண்டலத்தில் வந்து கூட்டம் தான். ஈரோடு, திருப்பூர், சேலம், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி தான். திருச்செங்கோடு, திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம், நாமக்கல், இதெல்லாம் யார் பெல்ட்டு? கொங்கு பெல்ட்டு தான். கொங்கு பெல்ட்டு தான் அதிகமாக கூட்டம் வந்ததாக நீ சொல்கிறாங்க. அங்கே கொங்கு அமைச்சர் வேலுமணி ஒயிலாட்டம் ஆடினார். இது எதுக்காக அந்த மாநாடு நடத்துகிறாருன்னு கேட்டிங்கன்னா, தென் மண்டலத்தில் முக்குலத்தோர் அதிமுகவுக்கு ஆதரவு இல்லை.
ரிப்போர்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, தென் மாவட்டங்கள்லேருந்து மாநாட்டுக்கு நிறைய பேர் போகல அப்படின்ற தகவலை தான் சொல்கிறாங்க சார்.
இல்லை, அதாவது மாநாட்டுக்கு ஏன் போகலைன்னா அதிமுக அங்கே இருக்குது. நீங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் அதிமுக இருக்குது. அந்த மாவட்ட செயலாளர்கள் ஆர்வம் காமிக்கல. வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லா மணிகளும் என்ன பண்ணாங்க? மணியை கொடுத்து கூட்டத்தை சேர்த்தான்.
நீங்கள் இப்போ மாநாடு மதுரையில் நடத்துவதற்கு காரணமே நீங்கள் முக்குலத்தோர் எனக்கு ஆதரவாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் மதுரையை தேர்ந்தெடுத்தது. நீங்கள் அந்த எடப்பாடி எல்லா ஃபோட்டோவும் பாருங்கள், செல்லூர் ராஜு, உதயகுமார், விஜய் பாஸ்கர், ராஜன் செல்லப்பா, எல்லாம் யார்? முக்குலத்தோர் லீடர் இருக்கா.
ஏன்னா இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல கொங்கு பெல்ட்டில் நடத்தாமல் மதுரையில் நடத்துறதுக்கான காரணமே இதுதான்.
இதுதான். இந்த நேரத்தில் டிடிவி என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற முக்குலத்தோர் சங்கத்தை வச்சு போஸ்ட் விட்டுறாரு, மாநாட்டுக்கு போகாதீங்க, கோர்ட்டு ஸ்டே வாங்கணும், முக்குலத்தோர் சங்கம் போகிற எதிர்ப்பு. தினகரன் அவர் வேலை செய்கிறாரு, ஓபிஎஸ் அவர் வேலை செய்கிறாரு, சசிகலா அவர் வேலை செய்யுது. எடப்பாடி யாருக்குரிய ஒரு மாத காலம் அங்கே உட்காந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் பேசி, அதிமுக வந்து 70 மாவட்ட செயலாளர் இருக்காங்க, புறநகரம், மாநகரம், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்குன்னு எல்லா மாவட்ட குறைந்து 5 கோடி ரூபா செலவு பண்ணணும். எவ்வளவு? 5 கோடி ரூபா நீங்கள் செலவு பண்ணி ஆகணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்து மாநாட்டுக்கு வரமாட்டான், காசு கொடுத்து பஸ்ஸு காசு கொடுத்துல மாநாட்டுக்கு வரமாட்டான். அப்போ என்ன பண்ணணும்? எல்லா செலவும் நீயே பண்ணணும். தேர்தல் செலவு மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் குறைந்தபட்சம் 3000 பேர் வரணும். 70 மாவட்ட செயலர், 7 3 21, 2,10,000 பேர். இதுதான் கணக்கு. 3000 பேர் மதுரைக்கு வர்றதுக்கு எவ்வளோ செலவாகும்? நீங்கள் குறைஞ்சது ஒரு ஆளுக்கு பஸ்ஸு சாப்பாடு 1000 ரூபா கணக்கு பார்த்தா 5000 ரூபா ஆச்சு. அப்போ 3000 பேர்னா ஒரு 2 கோடி ரூபா செலவாகும். 5 கோடி ரூபா பட்ஜெட் செலவு. 2 லட்சம் பேரை வந்து திரட்ட வேண்டியது 70 மாவட்ட செயலாளருக்கான பொறுப்பு. 70 மாவட்ட செயலாளர்களும் ஒரு 5000 பேரை பிளான் பண்ணால் ஒரு 3000 பேர் வந்திருப்பான். நீ பாதி பேர் மதுரைக்குள்ளேயே போகலை. அப்போ இந்த கணக்கெல்லாம் சரிதான். ஆனால் இந்த மாநாடு எடப்பாடி கூட்டி எடப்பாடிக்கு முடிசூடியிருக்காங்க. நீங்கள் புரட்சி தமிழர், ரைட்டு, ஓகே. ஆனால் இதில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, திமுகவுக்கு ஒரு செய்தி, இந்த கட்சிக்கு நான் தான் தலைவர், நான் தான் பொதுச் செயலாளர், ஏன் நான் தான் ஆளினால். திமுகவுக்கு ஒரு செய்தி. அதே போல் ஓபிஎஸ்க்கு ஒரு செய்தி, கட்சி முழுக்க என் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு, நான் தான் அடுத்த முதலமைச்சர், எம்பி சீட் யாரு நான் தான் தீர்மானிப்பேன், எம்எல்ஏ சீட் யாருக்கு நான் தான் தீர்மானிப்பேன். இதுதான் செய்தி. உன்னுடைய சாப்டரு முடிஞ்சது. அவர் சும்மா லெட்டர் பேட் கட்சி ஆகிட்டார். யார்? ஓபிஎஸ். அன்றைக்கி தான் மாவட்ட செயலாளர் கூட்டம். டிடிவி என்ன பண்ணுறாரு? முக்குலத்தோர் சங்கத்தை இவர் பேஸ் வந்து மதுரை கிடையாது, இவர் பேஸ் எது? தஞ்சாவூர்.
மன்னா
டிடிவி தினகர ஊர் எது? மன்னார்குடி. அங்கே வந்து அவர் தஞ்சாவூர் தான் அவருக்கு பேஸ். கள்ளர் சமூகம் தான் அவருடைய அடையாளம். அவர் எங்கே வந்து அரசியல் பண்ணுறாரு? இந்த மதுரைக்கு கீழே. அவர் அந்த சமூகம் அவர் ஏற்றுக்கல. கள்ளர் சமூகம் டிடிவி தினகரனை ஏற்றுக்கல. நீங்கள் அவர் எம்பி அங்கே போய் நிற்கிற, ஆண்டிப்பட்டி தான் நிற்கிறார், எல்லாம் பேஸ் அங்கே தான். சொந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர் சசிகலாவும் டிடிவி தினகரனும். நீ அப்படி இருந்தால் மன்னார்குடி அண்ணன் போஸ்டாக ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? சசிகலா மன்னார்குடி மாப்பியா கும்பல் எங்கே ஜெயிச்சிருக்கணும்? மன்னார்குடியில் அண்ணன் போஸ்டாக ஜெயிச்சிருக்கணும். யாருமே அங்கே அரசியல் பண்ணியிருக்க முடியாது. இப்போ என்ன நடக்குதுன்னா, டிஆர் பாலு மகன் டிஆர்பி ராஜா தான் அங்கே அமைச்சர் மந்திரி. அப்போ இவர்களுக்கு அரசியல் அங்கீகாரம் மக்கள் இல்லை.
பாஜகவிற்கு எதனா செய்தி சொல்லியிருக்காரா சார்?
பெரிய செய்தி. பாஜகவுக்கு நான் தான் இங்கே மேஜர் பார்ட்னர். அதிமுக தான் திமுகவுக்கு பிரதான எதிர்க்கட்சி. அதிமுக தான் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி. திமுக ஆளுங்கட்சினா நாங்கள் எதிர்கட்சி, நாங்கள் எதிர்கட்சினா ஆளுங்கட்சி. அப்போ அரசியல் பால் என்கிட்ட தான் இருக்குது. அதனால் அண்ணாமலையெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டே அல்ல. கூட்டணி சேரணும், நான் தான் என்கிட்ட தான் பேசணும். ரெட்டையில என்கிட்ட இருக்குது, கட்சி என்கிட்ட இருக்குது, தொண்டை என்கிட்ட இருக்கான். பார்த்தியா, 1 கோடி தொண்டனில் 10% வந்துட்டான். இதுதான் கட்சி தமிழ்நாடு முழுக்க என்கிட்ட வந்துருச்சு. பிஜேபிக்கு ஒரு செய்தி, அமித்ஷாவுக்கு ஒரு செய்தி, அண்ணாமலைக்கு ஒரு செய்தி. நீங்கள் 2 லட்சம் பேரை திரட்டியிருக்கீங்க ஒரு மாநாடு, உண்மையான வீர வரலாற்றின் வெற்றி மாநாடு, ரைட், ஓகே. ஆனால் இந்த மாநாட்டில் இந்த மக்களுக்கு என்ன செய்தி சொல்லியிருக்கீங்க? அதுதான் இப்போ நான் கேட்குறது. காவிரி பிரச்சனை பற்றி விவாதிச்சிங்களா? கச்சத்தீவு பற்றி விவாதிச்சிங்களா? இல்லை நீங்கள் இலங்கை தமிழர் 13ஆம் அமெண்ட்மெண்ட் எத்தனை ஆண்டு காலமாக அங்கே நிற்கிது? எம்ஜிஆர் வச்சுட்டு போடப்பட்ட ஒப்பந்தம் அது காலாவதி ஆகி போச்சு. இன்றைக்கி வரைக்கும் அது பேசு பொருளாக இல்லை. ஜெயலலிதா காலத்தில் அதை பேசு பொருளாக இல்லை, பேசலை.
மக்கள் பிரச்சனையே பேசல.
அதுதான் 60 கோடி சாராயம் குடிச்சிருக்கான். மீண்டும் எப்படி திருடுவது, எப்படி ஆட்சிக்கு வருவது அங்கே பேசப்படுது.
இல்லை, மாநாடு குறித்த ஒரு பேசு பொருளாக மாறலையா சார்? ஏன்னா மீடியாவில் வந்து இந்த மாநாடு குறித்து இதனுடைய இம்பேக்ட் இல்லாமல் அங்கே வீணடிக்கப்பட்ட சாப்பாடு தான் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. சரியான திட்டமிடாதது தான் இதுக்கான காரணமா?
திட்டமே இல்லை. திட்டம் இருந்தால் தானே இடுவீங்க. திட்டமே ஒன்று இல்லை. எப்படி திருடுவது, திருடுவது எப்படி செலவு பண்ணுறது, எப்படி மக்கள்கிட்ட 1000 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்குவது, இதுதான் பேசிக். இவர்களுக்கு கொள்கை, கோட்பாடு, அரசியல், ஜியோ பாலிட்டிக்ஸு இதெல்லாம் தெரியவே தெரியாது. அதிமுக தொண்டனுக்கும் தெரியாது, அதிமுக தலைவனுக்கும் தெரியாது.
இந்த சாப்பாடு டன் கணக்கில் வீணாயிருக்கு, இதை பார்த்தீங்களா சார்? அந்த இது
பார்த்தேன். அதான் உணவு அமைச்சர் காமராஜ் தான் அதுக்கு பொறுப்பு. 1 லட்சம் கிலோ அரிசி கொண்டு அங்கே கூச்சிருக்கார். நீங்கள் ஒரு எப்படின்னா 200 கிராம் ஒரு ஆளுக்கு 5 லட்சம் பேர் வருவான்.
அதாவது முன்னாள் உணவுத்துறை அமைச்சரா
ஆமாம், அவருக்கு தான் உணவு, அவருக்கு தான் பொறுப்பு கொடுத்தாங்க. 1 லட்சம் கிலோ அரிசி அங்கே குவிக்கப்பட்டது. அது கேட்ட காய்கறி எண்ணெய் உப்பு புளிசா எல்லாமே. ஆனால் 5 லட்சம் பேர் வருவான், ஒரு ஆளுக்கு 200 கிராம் கணக்கு. ஆனால் இதில் பாதியை குப்பை, ஏன்னா சாப்பிடவே முடியலைங்கிறான். உப்பு இல்லை, உரப்பு இல்லை, நீங்கள் அரிசி சோறு வேகலை. அப்போது இதை பற்றி வர்றவன் திருப்தியை சாப்பிடணுங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லைங்க. காமராஜுக்கும் இல்லை, எடப்பாடிக்கும் இல்லை.
நீங்கள் அவன் அந்த சாப்பாடை வாங்கி ஒரு பருக்கை கூட கீழே போடாமல் சாப்பிட்டு இருந்தானா அந்த சாப்பாடு தகுதியான சாப்பாடாக அர்த்தம். கடமைக்கு செஞ்சு போட்டிருக்கான் சொந்த கட்சி தொண்டனுக்கு. இந்த 1000 கிலோமீட்டர் பயணம் பண்ணுகிற இந்த 2 லட்சம் தொண்டனுக்கு சோத்தை சரியாக ஆக்கி போட கூட உன்னால் கவனம் செலுத்த முடியலன்னா நீ என்ன செஞ்சிருவ? பசி கொடுமையில் பாதியை சாப்பிட்டு தூக்கி பாதி டிச்சில் போட்டு வந்துட்டான். மழையாக குவிஞ்சு கிடக்கு. அப்போது உணவு அமைச்சர் காமராஜனுடைய ஆட்களும் இவன் சாப்பிடணும்னு கூட மனசார நினைக்கல. அதான உண்மை. மாநாட்டில் கவியரங்க பட்டிமன்றம், இல்லை கனிமொழி பற்றி பேசுகிறதெல்லாம் பட்டிமன்றம். அப்போது தமிழ்நாட்டில் பூதாகார பிரச்சனை 50 பிரச்சனை இருக்குது.
எடப்பாடி வந்து அதிரடியாக பேசினார், இதை குறித்து பேசினார். இதெல்லாம் வராமல் ரோபோ சங்கர் வந்து பாட்டு பாடினார், மதுரை முத்துக்கு காமெடிக்கு எடப்பாடி விழுந்து விழுந்து சிரித்தார். இப்படியா ஒரு காமெடியான மாநாடாக மாறிச்சா சார்?
கொள்கை ரீதியாக அந்த தொண்டர்களை நீங்கள் தயார்படுத்துவதற்கான தேவையெல்லாம் போச்சு. நீங்கள் திமுக மேடையிலேயே அதை கொஞ்சம் பேர் அரசியல் பேசுவான், கொஞ்ச நேரம் கருத்தரங்கம், பட்டிமன்றம், சனாதன எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, திராவிட கொள்கை, இதெல்லாம் அங்கே ஆளே இல்லை. திருடுறதுக்கு என்னடா வழி? அடுத்து எப்படி எம்பி ஆகலாம்? எம்பி தேர்தல் வருது, 40 சீட்டு புடி, எப்படி எம்பி ஆகலாம்? எம்பியாக டெல்லியில் எது லைசன்ஸ் ஒர்க் பண்ணலாம்? எப்படி ஏதாவது இப்போ இங்கே இருக்கிற முதலாளிகளுக்கு புரோக்கர் வேலை பார்க்கலாம்? அடுத்து நம்ம எப்படியாவது எம்எல்ஏ சீட்டு வாங்கணும், அப்புறம் அமைச்சராகணும், ஒரு 5000 கோடி சம்பாதிக்கணும். இதை தாண்டி இன்றைக்கி அந்த அதிமுக தொண்டனுக்கு எந்த செய்தியும் போய் சேரல. பழைய திருடர்கள் தான், அலிபாபாவும் 30 திருடர்கள் தான் அதிமுக அமைச்சர்கள். நீங்கள் விஜய் பாஸ்கர், அமைச்சர் Kamaraj, Velumani, Thangamani, Veeramani, MRK Vijayabaskar, transport Vijayabaskar, MC Sampath, இவர்கள் பூராம மீண்டும் தங்களுக்கு அமைச்சர் பதவி வேணும், மீண்டும் எம்எல்ஏ ஆகணும். இந்த மக்கள் பூரா 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இதுதான் இந்த மாநாட்டின் நோக்கமே தவிர, எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆகணும், அவர் 1 லட்சம் கோடி திருடணும், வேலுமணி பையன் சார்ட்டர் ஃப்ளைட்டில் ஆஸ்திரேலியாவில் சுற்றி பார்க்கணும். சாதாரணமாக தொண்டாமுத்தூரில் கிடந்த வேலுமணி இன்றைக்கி அதிமுகவில் மிக பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிறார். எப்படி? உள்ளாட்சித்துறையில் இருக்கிற எல்லா மொத்த காசும் வீட்டில் வச்சு வச்சுக்கிட்டார். ஒரு வழக்கு கூட இன்றைக்கி பதிவு செய்ய முடியல, ஒரு வழக்கு கூட பதிவு செய்ய முடியல. மீண்டும் என்ன பண்ணுறாரு? ஒயிலாட்டம் போட்டுட்டு மீண்டும் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், மீண்டும் அவர் பத்திர பதிவுத்துறை அமைச்சர். ஆட்சி வரும், எதிர்பார்க்கலாம், அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். நாடாளுமன்ற தேர்தல் வருது, நாடாளுமன்ற தேர்தல் எப்படி எம்பி ஆகலாம், கொள்ளையடிக்கலாம், திருடலாம், விஜிலன்ஸ் கேஸ், ஒரு கேஸ் இல்லை விஜிலன்ஸ் கேஸ் எல்லாத்தையும் இப்போ திமுக பாதியை பங்கை கொடுத்துட்டு தப்பிச்சுக்கிட்டான். இதை விட பெரிய ஹைலைட் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக மாநாட்டுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் 50 கோடி ரூபாய் கொடுத்துருக்கார்.
மூர்த்தியா சார்?
மூர்த்தி.
அவர் ஏன் சார் தராரு?
அருமையான கேள்வி. ஏன்னா அவர் முன்னாள் இந்நாள் குவாரி அதிபர், பெரிய குவாரி அதிபர்.
இந்த குவாரி அதிபர் கடந்த ஆட்சியில் அதிமுக அமைச்சரோடு நெருங்கிய பார்ட்னர். இப்போ இன்னும் அந்த குவாரி ஓடிட்டுருக்கு. இன்னும் அந்த குவாரி ரெண்டு பேரும் பார்ட்னராக ஓடிட்டுருக்கு. பார்ட்னராக குவாரி நடத்தி பல கோடி சம்பாரித்து தான் தேர்தல் ஃபண்டை நீங்கள் சபரீசனுக்கும் ஸ்டாலினுக்கும் கொடுக்குறார். யார்? மூர்த்தி. அதனால தான் அவருக்கு 2 போர்ட்போலியோ. எது? பத்திரத்து பதிவுத்துறையும் கமர்ஷியல் டேக்ஸ். இது எப்போ ரிசர்வ் பண்ணுறாரு? தேர்தலுக்கு முந்தைய ரிசர்வ் பண்ணிடுறார். செந்தில் பாலாஜி ரிசர்வ் பண்ணார்ல, எனக்கு டாஸ்மார்க்கும் இபியும் கொடுங்கன்னு சொல்லி. அதே போல் மூர்த்தி முதல்ல ரிசர்வ் பண்ணிட்டார். அதுதான் செந்தில் பாலாஜியை போல் நீங்கள் கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி, மதுரை மண்டலத்தில் நீங்கள் மூர்த்தி. மூர்த்திக்கு முழுமையாக இன்றைக்கி குவாரி அதிமுக ஆட்சி காலத்தில் ஓடிய அதே 20க்கு மேற்பட்ட குவாரி இன்னும் ஓடிட்டுருக்கு. அதே போல் துரைமுருகன் இந்த மாநாட்டுக்கு 50 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்கார். ஏன்னா கனிம வளத்துறையில் இருந்து அவர் தான் அமைச்சர். பொன்முடி அடித்த மாதிரி தினம் 2000 லாரி கர்நாடகாவுக்கும் கேரளாவுக்கும் போயிட்டுருக்கு. இதை எடப்பாடி தரப்பு எங்கேயாவது எதிர்த்து அதை அறிக்கை விட்டு பார்த்துருக்கீங்களா? கனிம வள திருட்டை அதிமுக தொண்டை போய் தடுத்துருக்கானா? மணலை 2000 லாரி டெய்லி போகுது. அதிமுக பினாமியாக இருக்கிற கரிகாலன் தான் இப்போ துரைமுருகனுக்கு மேனேஜர் மண்ணு லாரி கடத்துறாரு. மணல் திருட்டு தான் நிறுத்திய தீரும். 6 பூரா காஞ்சி போச்சியான எடப்பாடி எனக்கு அறிக்கை வந்திருக்கா? வரல. வேலுமணி அறிக்கை வந்திருக்கா? வரல. கேபி முனுசாமி எல்லாம் உசூர்லேயே தான் போகுது. ஏதாவது ஒரு 1000 தொண்டனை கூட்டி போய் மறிக்க வேண்டியதானே? மறிச்சாரா? இல்லை. இதை கேள்விப்பட்ட ஸ்டாலின் முழு அப்செட்.
திமுக கிட்டேருந்து காசு வாங்கி திமுக எதிராக மாநாடு நடத்துகிறாங்களே சார்.
ஆமாம், இவர்கள் பூரா திமுக பகைச்சிட்டு நீங்கள் உள்ளூரில் மண்ணு திருடவே முடியாது.
இல்லை, எடப்பாடி உண்மையாகவே தான் முதலமைச்சராக மறுபடியும் ஆகணும்னா மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கணும் சார். இதெல்லாம் பேசலாமே சார்.
இல்லை, அவர் இப்போ ஏன் பேசுறது இல்லைன்னா, அவருக்கு திமுக ஆட்சி மீது அதிருப்தி அடைந்தால் நமக்கு வாக்கு வங்கியாக மாறிடும். ஜெயலலிதா என்ன பண்ணோம், கொடநாட்டில் திமுக ஆட்சி ஓட்டு போட்டிங்கன்னா 4.75 வருஷம் போய் அந்த மாதிரி எங்கே செட்டில் ஆயிரும்?
அமைதியாக சைலண்ட் மோட்.
கொடநாட்டில் போய் செட்டில் ஆயிரும் சைலண்டாக. நீங்கள் 3 4 மலைகளுக்கு நடுவில் 1000 ஏக்கரா இருக்குது. ஒரு வெள்ளைக்காரன் மிரட்டி வாங்கினது, சசிகலா வாங்கினது. அங்கே நீங்கள் ஏரி இருக்குது. பாரதியார் பாட்டை பாடிட்டு சிந்து நதியின் இசை நிலவினில நீங்கள் தோணிகள் ஓட்டி விளையாடிடுவோன்னு அந்த அம்மா அங்கே போயிடும். இங்கே ஓட்டு போட்ட பூரா நீங்கள் தலையில் கை வச்சுட்டு உட்காந்து கொண்டிதான். 4.75 வருஷம் கழிச்சு திருப்பி வரும். இந்த பயலுக்கு பூரா எங்கே போய் ஓட்டு போடுவான்? நீ கொடநாட்டுக்கு போவான். கொடநாடு ஓம்புதூர் செத்து போன ஓம்புதூர் நேபாளி குறுக்கா, டேய் பாரிஜா போங்கடா அந்த பக்கம் போங்கடாண்ணா. இல்லையா ஓட்டு போட வந்திருக்குமையா, கேட்டை எட்டி குச்சி ஓட்டு போட்டு வந்துடுவான். நானே ஓபிசியில் ஒரு முறை சொன்னேன், 2010 அந்த அம்மா போய் இதில் கொடநாட்டில் போய் படுத்துக்கிச்சு. ஆனால் கண்டிப்பாக 2011 அதிமுக மக்கள் பூரா தேடி வந்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க. ஓபிஎஸ் நானே சொல்லியிருக்கேன். அப்போ அவர் தனியாக உட்காந்துருப்பார். அப்போ எதிர்கட்சி தானே. அப்போ நெசமாக சொல்கிறீங்களா? உண்மையே சொல்கிறேன், அந்த அம்மா 2011 முதலமைச்சர் ஆகும்னு. ஏன்னா இவன் முட்டா பயலுங்க, இவனுக்கு 200 ரூபா கொடுத்து ஓட்டு போட்டுருவான். இப்போ அதே கதை தான். இப்போ என்ன நடக்குன்னா, இப்போ எடப்பாடிக்கு ஓட்டு போட போகிறான், எடப்பாடிக்கு ஓட்டு போட போகிறான். எடப்பாடி ரொம்ப நம்பிக்கையாக இருக்கார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதிமுக வருவதற்கு காரணம் திமுக அவனுடைய அதிருப்தி, திமுக மீது மக்கள் இருக்கிற அதிருப்தி யாருக்கு ஓட்டா மாறும்? எடப்பாடிக்கு ஓட்டா மாறும். எடப்பாடி பிஜேபி கூட்டணி வெளியே வந்துட்டாருன்னா 20 சீட் அடிக்கும் எம்பி சீட்டில். பிஜேபி மூர்க்கமாக எதிர்த்து, ஏன்னா பிஜேபி இந்த பாராளுமன்ற தேர்தலோடு முடிஞ்சு போயிடும். மூர்க்கமாக எதிர்த்து அரசியல் பண்ணால் ஜெயலலிதா மாதிரி மோடியா லேடியா இந்த அரசியல் பண்ணால் எடப்பாடி அடுத்த சிஎம். இது ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கார். அதுக்கான கூட்டம் தான் இந்த 350 கோடி செலவு பண்ணி இந்த கூட்டத்தை கூட்டி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 5 கோடி பேருக்கும் நான் தாயா அதிமுகனுடைய ஒட்டுமொத்த சோல் ஏஜென்ட் நான் தான், சோல் ப்ரொப்ரைட்டர் நான் தான். எல்லாம் கிடையாது, சசிகலா கிடையாது, டிடிவி கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது, நான் தான்.
ஓபிஎஸ்
என்கிட்ட 30 அடிமைகள் இருக்கான். எல்லாம் 30 அடிமைகளுக்கு 30 மாவட்டம் பிரித்து கொடுத்துட்டேன். மண்ணை திருடிக்க, தண்ணியை திருடிக்க, சவுடு மண்ணை திருடிக்க, ஜல்லி வச்சு திருடிக்க, குவாரி திருடிக்க, பிடிபியில் காசை வாங்கிக்க, ஹைவேஸில் காசை வாங்கிக்க, எல்லாம் ரோடே போட வேண்டாம், காசு அடிச்சுக்க. இதுதான் இதற்கான கூட்டம்தான் மதுரை மாநாடு.
ரஜினியும் யோகி ஆதித்யநாத் சந்திப்பு தான் சார். என்ன இருக்குன்னா, அவர் காலில் போயிட்டு ஏன் அவர் விழுறாரு, இது மாதிரியான ஒரு விஷயங்கள். இது நம்ம டாபிக் இல்லைனாலும் நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, நம்ம ஏற்கனவே முன்னாடி பேசியிருக்கோம் சார். ஆர்எஸ்எஸ் வந்து மோடிக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்க விரும்பவில்லை, வேறு யாருன்னா ஆட்களை தான் பார்த்துட்டு இருக்காங்க பிரதமர் வேட்பாளருக்கு அப்படின்னு. இப்போ இந்த சந்திப்போடு நீங்கள் சொன்னதை வச்சு நம்ம பார்க்கும்போது அதற்கான வேலை ஆரம்பிச்சிச்சா சார்?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ரஜினியை பொறுத்தவரை ரஜினி ஒரு ரோபோட் தான். அவரை இயக்குபவர் யார் கேட்டால் லதா ரஜினிகாந்த். ரஜினியை பொறுத்தவரை அவருக்கு அரசியலும் தெரியாது, அவருக்கு இந்திய அரசியலும் தெரியாது, தமிழக அரசியலும் தெரியாது, பணம் பண்ணுகிற வேலையும் தெரியாது. அவருக்கு பொழுதுபோக்கு ஒரே விஷயம் ஆன்மீகம்தான். ஏன்னா அவர் பல முறை சொல்லியிருக்கார், எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்லியிருக்கார், பதிவு பண்ணியிருக்கார். ஏன் நிம்மதி இல்லை? பல ஆயிரம் கோடி இருக்குது பணம், இப்போ எல்லா பக்கம் கட்டடமாக இருக்குது சென்னையில்.
நீங்கள் ஆசிரம ஸ்கூலுக்கு கூட வரி கட்டாமல் சேர்த்து வச்சுருக்க லதா ரஜினிகாந்த். ராகவேந்திர கல்யாண மண்டபத்துக்கு நிலத்து வரி கூட கட்ட முடியல. கொரோனா நேரத்தில் மண்டபம் புக் ஆகலை. இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வரி கட்டுறான். லதா ரஜினிகாந்த் எனக்கு கோர்ட்டில் இந்த வரியை மட்டும் தயவுசெய்து எனக்கு தள்ளுபடி பண்ணுங்கன்னு கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டு மூஞ்சியில் அடித்து விரட்டி அனுப்புது. இந்தியாவில் எவனுமே கேட்காத பல ஆயிரம் கோடியை சேர்த்து வச்சு ஒரு படம் பூஜை போட்டாலும் 200-300 கோடி வலிச்சிட்டு போகிற ரஜினிகாந்த் பொண்டாட்டியா நீன்னு கேட்குறாங்க. நீதிமன்றம் கேட்டுது. அப்போது ரஜினியை ஒரு ஏடிஎம் மிஷினாக உபயோகப்படுத்துது லதா ரஜினிகாந்த். ஒருவேளை யோகி பிரதமர் வேட்பாளராக வந்தால் இப்போவே கால் உளுந்து வை, இப்போவே நீ கால் உளுந்தது மட்டும் இல்லாமல் அங்கே மிகப்பெரிய கொடூரமான கொடிய கொலைகார குற்றவாளி ராஜா பையா, அவனையும் பார்த்துருக்கார். யார? ராஜா பையாவையும் ரஜினி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? 50க்கு மேற்பட்ட கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது. தேடப்படுகிற குற்றவாளி அவன் எம்எல்ஏவாக இருக்கான், பெரிய குற்றவாளி.
என்ன சார் காரணம் சந்திப்பு?
என்ன காரணம்னா, லதாவுடைய முதலீடு பீங்கான் தொழிற்சாலை, கண்ணாடி தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிப்பதற்காக லதாவுடைய பினாமிகள் நீங்கள் யூபியில் 2 சுற்று பேச்சுவார்த்தை முடிச்சிட்டான். அதுக்கு நீங்கள் இவர் ரியல் எஸ்டேட்டு தாதா யார்? ராஜா பையா, பெரிய கொலை குற்றவாளி. அவனுடைய தயவு தேவைப்படுகிறது. எல்லா ஸ்டேட்லேயும் லதாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அதே போல் யூபியில் அதெல்லாம் ரஜினி பார்க்கறதே இல்லை. எங்கே வருது, எங்கே போகுது, எப்போ நடக்குதுன்னு தெரியாது. இல்லை படத்தை நடித்தா லதா பணம் வாங்கிக்கும். ஒவ்வொரு கம்பெனியாக ஃபோன் போட்டு ரஜினி கால் சீட் இருக்குது, லைக்கால கூட்டம் தான் பேசும், கலைப்புலி தாண்டு பேசும், சன் குரூப், இதுதான் நம்மளுடைய வேலை. எனக்கு ஒரு 200-300 கோடி கொடுங்க, சும்மா தான் வீட்டில் படுத்து கிடக்காரு, கூட்டிகிட்டு போய் வச்சு ஏதோ நம்ம படத்தை நடிக்க வச்சு எனக்கு வசூல் பண்ணுங்க. சும்மா ஏங்க படுத்து கிடக்குறீங்க, போங்க அதுக்கு கம்பெனி, சினிமா கம்பெனிக்கு போங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முந்தி இன்கம் டேக்ஸ் கமிஷன் ஆஃபீஸில் போய் காற்று கிடக்கிறார் ரஜினிகாந்த். என்னென்னு கேட்டால் எல்லாம் ஊழல், பல என்ஃபோர்ஸ்மெண்ட் வழக்கு, வருமான வரி கணக்கெல்லாம் சரியாக காமிக்கல. அவன் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான். நேராக போய் எங்கே உட்காந்துருக்காரு? இன்கம் டேக்ஸ் கமிஷன் ஆஃபீஸில் உட்காந்துருக்கார். அங்கே இருக்க இணை இயக்குனர், துணை இயக்குனர்னு சொல்லிட்டான். இப்போ வராதிங்க, ஒரு 1.5-2 மணி நேரம் கழிச்சு வாங்கினேன். கமிஷனர் அப்பாயின்மெண்ட் கொடுத்து 11 மணி, அவர் 2 மணிக்கு வர்றார். 2 மணி வரைக்கும் ஹாலில் இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள்லாம் படம் செல்ஃபி கில்பி எடுத்துகிட்டு படம் பேசிட்டு டீ குடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்கான். 2 மணி நேரம் காக்க வைக்கப்பட்டார். எதுக்காக? ரஜினி இன்கம் டேக்ஸ் கட்டுறாரு, பொண்டாட்டி தான் எல்லாம், எல்லா ப்ராப்பர்ட்டி வசூல் கிசூல் அம்பானி அதானி ரேஞ்சுக்கு லதா ரஜினி. ஆக லதா ரஜினிகாந்தினுடைய ஆலோசனையின் பேரில் தான் ரஜினிகாந்த் நடக்கிறார். அவர் ஆலோசனையின் பேரில் தான் போய் யாரை பார்த்தாரு? யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்தது, ராஜா பையாவை பார்த்தது, எல்லாமே லதா ரஜினிகாந்தினுடைய ஆலோசனையின் பேர், அறிவுரை பேர், அட்வைஸ் படி தான் நடக்குது. இது அவரை பொறுத்தவரை அவர்னால் லதாவை மீறி எதுவுமே செய்ய முடியல. லதா ரஜினிகாந்தை மீறி அவர்னால் 1% கூட ஒரு வேலை கூட செய்ய முடியல. அது அவருக்கு கூட நீங்கள் பல தலைவர்கள் குடும்பத்தை மீறி எதுவும் செய்ய முடியாமல் கட்டுப்பட்டு கிடக்கிறாங்க. அது ரஜினிகாந்த் ஒருவர் தான். அதனால் முழு யோகி ஆதித்யநாத்தா பிஜேபி தொடர்பு எல்லாமே ஒய்ஜிபி குடும்பம் லதா ரஜினிகாந்த் முடிவு செய்கிறபடி ஆட்டு வைத்தால் ஆடாதோர், இதுதான் கதை. அப்போது அதே கதை அந்த இங்கே மிகப்பெரிய அரசியல் தலைவராக வந்திருக்க வேண்டிய விஜயகாந்த் இப்போ அவர் உடல்நிலை சரியெல்லாம் படுத்து கிடக்கிறார். இன்றைக்கு செய்தி நீங்கள் அவர் உடல்நிலை இன்னும் மோசமாக இருக்கிற செய்தி வந்து கொண்டே இருக்குது. அவர் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும் என்று நம்முடைய aramnaadu நேயர்கள் வழியாக வாழ்த்துவோம். இருந்தாலும் உச்சத்துக்கு போயிருக்க வேண்டிய நடிகர் விஜயகாந்த் 29 எம்எல்ஏ, 14% கூட்டு, உலக அரசியலை பேசுகிற கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம் எங்கே போய் படுத்துக்கிறது தான் விஜயகாந்துடைய கல்யாண மண்டபத்தில் படுத்து, இதெல்லாம் வரலாறு. ஆக ரஜினிகாந்துடைய அரசியல் சங்கி அரசியலாக மாறியதுக்கு காரணம் லதா ரஜினிகாந்த் தான் என்பதுதான் இன்றைய யதார்த்த நிலை.
இன்றைய எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.